அரசாங்கமும் தனியார் துறையும் பொதுமக்களும் இணைந்து முன்னெடுக்கக்கூடிய அபிவிருத்தி திட்டங்களுக்கு எச்.பி. பியசிறி அரச ஆயுர்வேத வைத்தியசாலை ஒரு சிறந்த உதாரணமாகும்.
එතකොට අපි මං හිතන්නේ දිගින් දිගටම කතා කරපු PPP model එකේ හොඳම නිදර්ශනයක් අපේ ඇස් ඉදිරි පිටම තියෙනවා. ඒ වෙනුවෙන් අපිටත් සහභාගී වෙන්න ලැබීම ගැන මං අතිශයින්ම සතුටට පත් වෙනවා.
பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெயந்தர பெல்பா முல்லையில் அமைந்துள்ள எச்.பி. பியசிறி அரச ஆயுர்வேத வைத்தியசாலைக்காக கட்டப்பட்ட புதிய 3 மாடி சிகிச்சை பிரிவு கட்டட தொகுதியை திறந்து வைக்கும் நிகழ்வில் இந்த புதிய 3 மாடி கட்டட தொகுதியானது பினோமினல் ட்ரேடிங் நிறுவனத்தின் அதிபதி தேசமானிய எச்.பி. பியசிறி அவர்களினதும் அவரது பிள்ளைகளினதும் முழுமையான நிதி நன்கொடையுடன் கட்டப்பட்டது. இந்த சிகிச்சை பிரிவு கட்டட தொகுதியை உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்திடம் கையளிக்கும் பரிசு பத்திரத்தை தேசமானிய எச்.பி. பியசிறி அவர்கள் பிரதமரிடம் கையளித்தார். இந்நிகழ்வில் உரையாற்றிய பிரதமர், அரசாங்கமும் தனியார் துறையும் பொதுமக்களும் இணைந்து முன்னெடுக்கக்கூடிய அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்கு இந்த வைத்தியசாலை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும் என தெரிவித்ததோடு, சமூக பொறுப்புடன் செயற்படும் வர்த்தகர்கள் பற்றிய முன்மாதிரியை எதிர்கால சந்ததியினருக்கு பெற்றுக் கொடுக்கத்தக்க திறமையான வர்த்தகர்களின் தேவை இந்த காலகட்டத்தில் இருந்து வருவதாக சுட்டிக்காட்டினார். அத்தோடு இந்த 3 மாடி கட்டிடத் தொகுதியை முழுமையாக நிர்மாணித்து அதனை நன்கொடையாக வழங்கியதன் மூலம் ஆற்றிய சேவைக்காக தேசமானி எச்.பி. பியசிறி அவர்களுக்கும் அவரது குடும்பத்தினர் அனைவருக்கும் பிரதம மந்திரி நன்றி தெரிவித்தார். இந்நிகழ்வில் உரையாற்றிய கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி அவர்கள், இன்று இந்த வைத்தியசாலையை நிர்மாணித்த எச்.பி. பியசிறி அவர்களின் கனவு 2030ஆம் ஆண்டிற்குள் புரியாது. இந்த கிராம பிரதேசத்தை சுற்றுலாத்துறையின் மூலம் பொருளாதார ரீதியாக அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்பதே ஆகும். ஆயுர்வேதத்தை சுற்றுலாத்துறையுடன் இணைத்து ஆரோக்கிய சுற்றுலாத்துறையாக வெல்னஸ் டூரிசம் அதனை மேம்படுத்துவது மிகவும் அவசியமானதாகும். ஏனெனில் இது ஒரு சிகிச்சையாகவும் பராமரிப்பாகவும் அமைகின்றது. இது நமது நாட்டை உலகளவில் மேலும் முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடிய ஒரு தொழில் முயற்சி சார்ந்த கருப்பொருளாகும். அதற்கு பியசிறி அவர்களின் நோக்கு மிகவும் முக்கியமானதாகும். அத்தோடு ஆயுர்வேத வைத்தியசாலை என்பது அரசாங்க வைத்தியசாலையைப் போலவே மக்களின் வாழ்க்கையின் ஒரு அங்கமாகும். அந்த வகையில் இந்த பெருமதிமிக்க வேலைத்திட்டத்தை பூர்த்தி செய்வதற்கு பியசிறி அவர்கள் தமது பங்கை நேர்த்தியாக நிறைவேற்றியிருக்கின்றார். அவரது பணியின் மிகுதியை நிறைவு செய்ய அரசாங்கம் என்ற வகையில் நாம் தயாராக இருக்கின்றோம் என மேலும் தெரிவித்துள்ளார். இந்நிகழ்வில் கௌரவ மகா சங்கத்தினர், தென்மாகாண ஆளுநர் பந்துல ஹரிச்சந்திர, பாராளுமன்ற உறுப்பினர் அஜந்த கம்மே தகே உட்பட விருந்தினர்களும் பிரதேசவாசிகளும் கலந்து கொண்டனர்.